திருப்பத்தூர் ஜெயச்சந்திரன். வாய்ப்பு தந்த கண்ணியத்துக்குரிய சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றிகள். ஒரு சகோதரர் சுன்னத் பற்றி ஒரு சந்தேகம் கேட்டார். அதற்கு உங்களுடைய மார்க்க சிந்தனைகளை நீங்கள் தெளிவுபடுத்தினீர்கள். அப்போது அரங்கம் அமைதியாக இருந்தது. அதே கருத்தை ஒரு இந்து சகோதரர் வலியுறுத்தி சொன்னார்.
ஐயா
அப்போது ஆரவாரத்தோடு இந்த அரங்கு வரவேற்றது. அதிலே மேலே இருந்த இஸ்லாமிய சகோதரர்களெல்லாம் பெரும்பாரியாக கைதட்டி வரவேற்றார்கள். இதை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். எங்கள் பகுதிக்கு பெருமை சேர்த்த கவியரசர் கண்ணதாசன் வாழ்ந்த பூமி. இந்துக்களுடைய வேத நூலாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பகவத்கீதையை அவர் எளிய Tamil படுத்தி அர்த்தமுள்ள இந்து மதம் என்று ஒரு நூலாக்கி தந்தார். இஸ்லாமிய சகோதரர்கள் கூட படித்து மகிழ்ந்தார்கள். கிறிஸ்தவர்களுடைய வேத நூலாகிய இருக்கின்ற பைபிளை அவர் மொழிபெயர்த்து இயேசு காவியம் என்று தந்தார்கள். கற்கண்டு கவிதை வரியிலே தந்தார்கள். அதை அனைத்து மதத்தினர்களும் வரவேற்றார்கள், ஆனந்தப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்சிந்தனைகளை, திருக்குரானினுடைய போதனைகளை எல்லாம் அவர் Tamil படுத்த வேண்டும் என்று இறுதி கட்டத்திலே ஆசைப்பட்டார்கள். ஆனால் அப்போது இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் திருக்குரானினுடைய புனிதம் கெட்டுவிடும் என்று பலத்த எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதனால் அவருடைய கடைசி ஆசை நிறைவேறாமல் போய்விட்டது. ஆக ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்ல சிந்தனைகளை, திருக்குரானுடைய நல்ல வழிகாட்டுதல்களை எல்லாம் ஒரு இந்து சகோதரன் எடுத்துச் சொல்லக்கூடாதா? அது பாவமா? அது எந்த வகையிலே உங்களுடைய திருக்குரானினுடைய புனிதத்தை பாழ்படுத்துகிறது என்பதை சற்று விளக்க வேண்டும்.
ரொம்ப அற்புதமான அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இதுல வந்து ரெண்டு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் திருக்குரான Tamil மொழியில மொழிபெயர்க்கிறேன்னு சொன்ன பொழுது முஸ்லீம்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது உண்மைதான். எதிர்ப்பு தெரிவிச்சு அதெல்லாம் மறுக்கொள்ள முடியாது, உள்ளதான் அவங்க சொல்றாங்க. ஆனா அதுல விளங்கிக்கணும், மொழிபெயர்ப்பது என்று சொன்னால் இரண்டு மொழி ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணு, எந்த மொழியிலிருந்து பெயர்க்கிறோமோ அந்த மொழியும் தெரிஞ்சிருக்கணும். எந்த மொழிக்கு அதை மொழிபெயர்க்கிறோமோ அதுவும் தெரிஞ்சிருக்கணும். கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் Tamil நல்லா தெரியும், கடல், அதை எந்த குறையும் சொல்ல முடியாது. திருக்குரான் வந்து அரபு மொழியில் இருக்கிறது. அரபு மொழியில் இருக்கிற Quran ஐ அவர் Tamil படுத்துறேன்னு சொன்னாரேயானால் நிச்சயமா அது கரெக்டான வடிவத்தில் வர. அரபி அவருக்கு தெரியாது. கண்ணதாசனுக்கு வந்து அரபி தெரியும் என்று சொன்னா அவர் அரபு மொழியிலிருந்து மொழிபெயர்த்து செய்வார்னு சொல்லி ஒத்துக்கொள்ளலாம். இப்ப பிக்தால் இருக்காரு, மெர்மடிக் பிக்தால், அவர் வந்து திருக்குரான ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அவருக்கு வந்து அப்ப முஸ்லீம் இல்ல, அவர் பிந்தைய Islam த்துக்கு வந்தார். அவர் வந்து அரபியும் தெரியும் ஆங்கிலமும் தெரியும் அவருக்கு. அரபியும் ஆங்கிலமும் தெரிந்த முஸ்லீம் அல்லாத ஒருவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது யாரும் எதிர்க்கல. இவர் மொழிபெயர்க்கிறேன்னு சொல்லும் போதுதான் எதிர்த்தார்கள். எதனால் எதிர்த்தார்கள் கேட்டா, நீங்க எப்படி மொழிபெயர்ப்பீங்க? நீங்க உங்களுக்கு Tamil தெரியும்னா அப்ப கற்பனையா மொழிபெயர்க்க போறீங்களா? அப்ப கற்பனையாக ஒரு மொழிபெயர்ப்பு வந்துரும் சொன்னா அது வந்து ஒழுங்கானதா இருக்காது. இரண்டாவதாக, மொழிபெயர்ப்புல இருந்து மொழிபெயர்த்தாங்கன்னு வைங்க, அதுவும் அதனுடைய ஒரிஜினாலிட்டி இருக்காது. ஒரு Tamil ல வந்த மொழிபெயர்ப்பை பார்த்து மொழிபெயர்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து இப்ப உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், ஷேக்ஸ்பியருடைய ஒரு காவியம், அவருடைய காவியத்தை நான் Tamil ல மொழிபெயர்த்துறோம். அந்த Tamil ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்து பாருங்களேன், அது ஷேக்ஸ்பியரா இருக்காது. ஷேக்ஸ்பியர் ஒரு நூல் எழுதியிருக்காரு இல்லைங்க, நிறைய எழுதியிருக்காரு. அவர் ஷேக்ஸ்பியருடைய அந்த நூலை தமிழாக்கி அந்த Tamil ஐ பார்த்து ஒருத்தர் ஆங்கிலமாக்குறாரு. ரெண்டும் ஒன்னா இருக்குங்கிறீங்களா? சம்பந்தமே இருக்காது. இது ஒரு புது நூலா இருக்குமே தவிர ஷேக்ஸ்பியருக்கு சம்பந்தம் இருக்காது. மொழிபெயர்ப்பு என்பது ஒரு ஸ்டேஜ் தாண்டிடக்கூடாது. ஒரு ஸ்டேஜ் தாண்டி அதுல இருந்து மொழிபெயர்த்துட்டு போனாங்கன்னு சொன்னா அதுல பாரதூரமான பல மோசமான விளைவுகள் ஏற்பட்டு போயிடும். அதனால ஒண்ணு எதிர்த்தாங்க. இரண்டாவதாக கவிஞர்கள் இருக்கிறாங்கல்ல, கவிஞர்களுக்கு ஒரு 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 அளவுகோல் இருக்குது. அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா கடுகை மலையா பார்ப்பாங்க. கடுகு என்ன செய்வாங்க, ஒரு மரம் இருக்கு, அஞ்சு அடியில தான் இருக்கு, வானலாவ உயர்ந்திருக்குமா? வானலாவ ஒரு மரம் இருக்கு, வானலாவ உயர்ந்திருக்குமா? வானத்தை ஒட்டுற அளவுக்கு இருக்குமா? கவிஞருடைய பார்வை எப்படி போகும்னு கேட்டா இந்த மரம் வானலாவ இருக்குது அப்படின்னு அவன் என்ன செய்வான், சொல்லுவான். இப்படியாக எந்த ஒன்றை வர்ணிக்கிறதா, ஒரு அழகை வர்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பொம்பளுடைய பல்ல வர்ணிப்பான். எப்படி வர்ணிப்பான்? அந்த ஆலங்கட்டி மழை பெய்யுத அந்த மாதிரி அப்படி இருக்குமா பல்லு? அப்படியா பல்லு இருக்கு மனுஷன் பல்லு இல்ல. வர்ணிக்கும் போது விட்டு அடிக்கிறது தான் கூட குறைய இந்த கவிதை எழுதும் என்ன செய்யுது, அந்த மாதிரி எல்லாம் எழுதி விடுவார்கள். அப்ப இல்லாத ஒண்ணு, அதாவது இடையா அது இடையா இல்லாத போல் இருக்குது பாரு, எடை இருக்குது பாருங்களேன், எடை சின்னதா இருக்கணுமா? அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா இடையே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு. இது கவிஞர்களுடைய வேலை என்னன்னு கேட்டா கொஞ்சம் கூட குறைய இப்படி சேர்த்து சொல்றது. இது மற்ற இலக்கியங்களுக்கு சரியாகலாம், வரிக்கு வரி பின்பற்றக்கூடிய நூலுக்கு சரியா வராது. ஒரு மருத்துவ நூலை வந்து கவிஞன் கொடுத்தா நாசமாக்கி விடுவான். ஊசி போடணும்னா ஊசி போடணும்னு எழுதணுமே தவிர அவன் வேற வியாக்கியானம் கொடுத்து எழுதுனான்னு வைங்க, அதுக்கு அர்த்தமே வேறையா போயிடும். ஒரு வட சட்ட ஒரு சட்ட நூலை எடுத்து கண்ணதாசன் கொடுக்க முடியுமா? இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை இவர் எழுத சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு? கொலை ஒரு கொலை செஞ்சிருப்பான், தலைகளாக உருட்டினாரும் பாரு இவர். இவர் இலக்கியத்தில் அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு தலையை எப்படி சொல்லணும், தொழிலே கொலைன்றுவார். இவர் இலக்கிய பாஷையில சொல்றதா இருந்தா ஒரு கொலை செஞ்சிருப்பான், கவிஞன் எப்படி பார்ப்பான் அதை, இவனுக்கு தொழிலே கொலைன்னு எழுதுவான். அப்ப கண்ணதாசன் கொடுக்க கூடாத நூல் எது? அரசியல் சட்ட புத்தகத்தை கொடுத்துடக்கூடாது, ஒரு விஞ்ஞான கம்ப்யூட்டர் புத்தகத்தை கொடுத்துடக்கூடாது, ஒரு விஞ்ஞான புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துடக்கூடாது. கதையை கொடுத்துக்கலாம், காவியத்தை கொடுக்கலாம், அது கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் பரவாயில்லை, அதுல ஒண்ணும் கிடையாது. மனிதனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய விஷயங்கள் எழுதுவதற்கு இந்த கற்பனா சக்தியை கலந்துடக்கூடாது. வரிக்கு வரி பின்பற்றணும்னு சொன்னா அதை வரிக்கு வரி அப்படியே கரெக்டான வார்த்தையை கொடுத்தா எழுதணும். கொஞ்சம் கூட இலக்கியம் கலக்கக்கூடாது. அதுல இலக்கண சுத்தமா இருக்கணுமே தவிர இலக்கியம் கலந்துச்சு நாசமா போயிடும். அந்த அடிப்படையிலையும் கண்ணதாசன் அவர்கள் வந்து அதை எழுதுனா அந்த ஒரிஜினாலிட்டி கிடைக்காது. இயேசு காவியம் எழுதினாரு, இயேசுவுக்கு ஓகே. நபிகள் நாயகத்தை பத்தி அவர் எழுதினார்னு சொன்னா கடவுளை ஆக்கக்கூடாதுன்னு Islam சொல்லுது, அவர் கடவுள் ஆக்கியிருப்பார்.
நபிகள் நாயகத்தை புகழ்றேங்கிற பேர்ல அவர் மாதிரி என்ன அப்புறம் அவர் காலில் கூட விழலாம் கூட எழுதிடுவார். ஆனா Islam அதை தடுக்குது. இப்ப நபிகள் நாயகத்தை வந்து ஒரு லிமிட்ல வச்சுதான் நாங்க புகழணும். அவர் புகழ்றவங்க ஒரு நல்ல நோக்கத்துல கொஞ்சம் கூட குறை சொல்லிட்டாருன்னு வைங்க, எங்க அடிப்படை கொள்கையை தகர்ந்து போயிடும். வேற காழ்ப்புணர்ச்சியில சொல்லல. உலகம் பூரா Quran ஐ வந்து இப்ப சிங்கள மொழியில மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு புத்த பிச்சு மொழிபெயர்த்திருக்கிறார். Quran ஐ இலங்கையில உள்ள சிங்கள பாஷையில ஒரு புத்த பிக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். அது அந்த அங்குள்ள முஸ்லிம்கள் யாரும் அப்செக்ஷன் பண்ணல. என்ன கேட்டா அப்படிதான். ஒரு கவிஞர் மொழிபெயர்த்தாருன்னு சொன்னா அது வந்து எப்பவுமே டேஞ்சரா போயிடும். கவிஞர்களை வந்து ஒரு அளவுக்கு தான் வைக்கணும். கவிஞர்கள் எல்லாத்தையும் கூட கூட ஆக்கி ஒரு ஒண்ணுமில்ல ஆக்கிடுவாங்க. அதான் காரணம். வேற ஒரு காழ்ப்புணர்ச்சியெல்லாம் காரணம் இல்லை.
நல்லது.